தலைமுடி முன்னாடி காலத்துலலாம் சீவுனாங்கன்னா சுருட்டி வெளியில் போடுவாங்க, வெளியில் போய் தலை வாருவாங்க.
ம். ஆமா.
இப்போ அந்த மாதிரி கிடையாது. வீட்டுக்குள்ளேயே தலை வாடுறது, ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்சு தலை வாடுறது, வீட்டில் முடி கிடந்தா அப்படியே விடுறது, இதெல்லாமே கேதுவோட ஆதிக்கம். இதெல்லாமே பிரச்சனைகளுக்கு காரணம். அப்போ முடி எங்கே சீவுனாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும் ஒரு எடுத்து சுருட்டி போட்டுருங்க.
எடுத்து சுருட்டி போடணும்.
அது வந்து நிச்சயமாக அது ஒரு நல்ல பறக்காத மாதிரி ஒரு நல்ல விஷயம்.
காத்துல பறக்காத மாரி.
அது போலவே நம்ம வந்து கண்ணாடி உடையிறது, கண்ணாடி வந்து பெட்ரூமில் வந்து இருக்கிறதும் வந்து வாஸ்து முறைப்படி அமைப்பில் தவறு தான்.
தவறு.
ஒரு பீரோ இருக்கிற இடத்துல எல்லாம் கண்ணாடி இருக்கும், பணமும் தங்காது அதில்.
ஆமா.
அது வந்து வந்து கண்ணாடி அப்படிங்கிறது ஒரு ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடிய எல்லா விஷயத்தையுமே மல்டிப்ளை பண்ணி வெளியிடக்கூடிய ஒரு பொருள்.
ஆமா.
இப்போ அந்த இடத்துல வந்து பெட்ரூமில் வந்து கண்ணாடி ட்ரெஸ்ஸிங் டேபிள்லேயும் ஆகட்டும், பீரோவிலையும் ஆகட்டும், தனிப்பட்ட முறையிலையும் ஆகட்டும் தவிர்க்கிறது நல்லது.
சரி.
இருந்தது அப்படின்னா ஒரு ஸ்க்ரீன் போட்டு மூடி வச்சுருங்க. நம்ம வந்து எப்போ நம்ம வந்து யூஸ் பண்ணுறோமோ அப்போ மட்டும் ஓப்பன் பண்ணால் போதும்.
சரி. ம், ம்.
இது ஒரு விஷயம்.
சரி.
ப்ளஸ் வந்து பணவரவு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே 4 திசைகளுமே இதுக்கு சம்மந்தப்பட்டது தான்.
ம்.
இதில் குறிப்பாக வந்து நம்ம வந்து வீட்டில் நம்ம போட்டிருக்க சம்பு 3 மாதங்களுக்கு ஒரு முறை சம்புவும் க்ளீன் பண்ணணும்.
ம்.
அதையும் நிறைய டஸ்ட்டு சேர சேர பொருளாதாரத்தில் தடை.